குழந்தை பருவத்தில் பல இன்னல்களை அனுபவித்தார். 3 வயதில் பெற்றோரின் ஊக்கத்தால் ஸ்கேட்டிங் போர்டு விளையாட கற்றுக்கொண்டார். என்ன, அவருக்கு தான் கால்கள் இல்லையே, அப்புறம் எப்படி விளையாட கற்றுக்கொண்டார் என்று தானே யோசிக்கிறீர்கள். அவருக்கு இடுப்புக்கு கீழ் 2 விரல்கள் உள்ளது. அதை கொண்டுதான் விளையாடினார். 6 வயதில் பேசவும் நடக்கவும் கற்றுக்கொண்டார். பெற்றோர் இவரை பள்ளியில் சேர்க்க விரும்பினர். ஆரம்பத்தில் இவருடைய ஊனத்தின் காரணமாக பல கல்வி நிறுவனங்கள் மறுக்கப்பட்டது. இருப்பினும் பள்ளியில் சேர்ந்து கற்பிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அங்கு சக மாணவர்களால் கொடுமைப்படுத்தப்பட்டார். 10வது வயதில் தற்கொலை செய்யும் நோக்கத்துடன் தண்ணீரில் உள்ள தொட்டியில் குதித்தார். அவருடைய அப்பா, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு நீ தண்ணீரில் எவ்வளவு நேரம் மூழ்கியிருக்க முடியும் என்று முயற்சி செய்து பார்க்கிறேன் என்றார். அதற்கு அவருடைய அப்பா, தண்ணீரிலும் நெருப்பிலும் கவனமாயிரு, உன் விடாமுயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே என்று கூறினார். நிக் தன்னுடைய தற்கொலை எண்ணத்தை கைவிட்டார். நடந்தவற்றை தாயாரிடம் சொன்னார். தாயார் செய்தித்தாளில் வந்த ஒரு இதை வாசிக்க கொடுத்தார்கள். அதை வாசித்துவிட்டு நானும் சிறப்பான குழந்தையாக மாறப்போகிறேன் என்று கூறினார். வாழ்க்கை என்பது கேள்வி. விடை காண காண வினாக்கள் அலைகளையாய் விவரித்த விளையாட்டு விளையாடும். விடை காண்போர் மனிதர்கள், விடையை விடைவாய் மாற்றியவர்கள் விடாமுயற்சி கொண்ட சாதனையாளர். ஆம், நிக் விடாமுயற்சி கொண்ட சாதனையாளர். அவருடைய சாதனைகள் பலர். ஒரு நிமிடத்தில் 75 வார்த்தைகளை தன் கால் விரலால் டைப் பண்ணி கின்னஸ் சாதனை படைத்துள்ளார். பல புத்தகங்கள் எழுதியுள்ளார். குரு படம் நடித்துள்ளார். ஆட்டிடியூஸ் is attitudes உற்சாகப்படுத்தும் பேச்சு கம்பெனியும் தொடங்கியுள்ளார். தனது வார்த்தை, தனது பேச்சு முறை, தனது வாழ்வினை கொண்டு பலரையும் உற்சாகப்படுத்தினார். நாட்டு தலைவர்களை சந்தித்தார். இந்தியாவுக்கு 2 முறை வந்துள்ளார். 2012ஆம் ஆண்டு அவருக்கு திருமணம் நடைபெற்றது. அவருக்கு 4 குழந்தைகள் உள்ளனர். ஒரு முறை அவர் மேடையில் பேசிக் கொண்டிருந்த போது ஒருவர் எழுந்து தோல்வியிலிருந்து எவ்வாறு மீளுவது என்று கேட்டார். அதற்கு நிக் சட்டென விழுந்தார். இரு கைகளும் இரு கால்களும் இல்லாத அவர் தன் தலையின் உதவியோடு புரண்டு எழுந்தார். இதை பார்க்கும்போது அவருடைய கஷ்டங்கள் புரிந்தது. ஆம், இப்படிதான் ஒவ்வொரு முறையும் தோல்வியிலிருந்து எழ வேண்டும் என்று கூறினார். உங்களால் ஒரு அதிசயத்தை பெற முடியாவிட்டால் நீங்களே அதிசயமாய் மாறுங்கள், நீங்கள் அதிசயத்தை உருவாக்குங்கள் என்று அவர் மேடையில்